வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை வாழ் அனைத்து முதலியார் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக பதினைந்தாம் ஆண்டு விழா சென்னை தண்டையார்பேட்டையில் அமைந்துள்ள ஏஎன்ஆர் திருமண மஹாலில் டாக்டர் எல் சுப்பிரமணி அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. பொருளாளர் சீனிவாசன் அவர்கள் முன்னிலை வகித்தார். செயலாளர் ஜிம் பாபு அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தி இந்நிகழ்ச்சியை தொகுத்தும் வழங்கினார். இவ்விழாவில் கே ராஜன், கோவிந்தராஜ், டாக்டர் கு ப ரவீந்திரன், அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் மாநில தலைவர் டபிள்யூ பி பழனி அவர்களும் துணைத் தலைவர் வழக்கறிஞர் சங்கர் கஜேந்திரபாபு, துளசி அன்புமணி, டில்லி பாபு, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் திருவொற்றியூர் மணி தாமோதரன் மற்றும் பார்த்தசாரதி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காலை ஒன்பது மணிக்கு தொடங்கிய இந்நிகழ்வானது மதியம் இரண்டு மணி வரை சிறப்பாக நடைபெற்று அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
ஆனால் திருச்சியிலேருந்து நம்ம சென்னை வந்து பார்த்தீங்கன்னா முதலியார் பட்டம் என்று சொல்லலாம். அதே மாதிரி திருச்சியிலேருந்து கன்னியாகுமரி பிள்ளைமார் பட்டம், திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர் கொங்கு வேளாளர் பட்டம் போன்ற பல்வேறு பட்டங்களாக நாம் இன்றைக்கு பிரிந்திருக்கிறோம். இதை அனைத்தையும் ஒன்று சேர்ந்தா இன்றைக்கு எட்டு கோடி மக்கள் கொண்ட நம் சமுதாய மக்கள் இரண்டு கோடிக்கு மேல் நாம் இருக்கிறோம். அந்த இரண்டு கோடியை வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பட்டங்களாக நாம் பிரிந்திருக்கிறதுனால நாமால் ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறோம். நமக்கு இன்றைக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது நம்முடைய ஒற்றுமை. நாம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்கின்ற பழமொழிக்கு ஏற்ப நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் நம்ம சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இப்போதைக்கு நமக்கு முக்கியமான தேவை பார்த்தீங்கன்னா ஒற்றுமை, பாதுகாப்பு, அதிகாரம். இந்த ஒற்றுமை பாதுகாப்பு இருக்கணும். பாதுகாப்பு இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த ஏரியாலே சொல்றேன் பாருங்க, வட சென்னைன்றது பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல ராயப்ப முதலியார் அப்படின்றவர் தான் நானூறு ஏக்கருக்கு மேல வச்சிருந்தார். இன்னைக்கு ராயப்ப முதலியாரோட இடம் தான் நிறைய இடங்கள் ராயபுரத்துல இருக்கு, தண்டையார்பேட்டையில இருக்கு. ஆனா ஒரு காலத்துல ராயபுரத்துல வாழ்ந்த நம் சமுதாய மக்கள் இன்றைக்கு பல்வேறு இதெல்லாம் அமைதியா இருக்கிறதுனால மாற்று சமுதாயம், நம்ம அவங்களை குறை சொல்ல முடியாது, மற்ற சமுதாயங்கள் உள்ள வந்து இன்னைக்கு வந்து வட சென்னை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம் கொடுத்த அந்த சமுதாயத்தை சார்ந்தவரும் சேர்ந்தே சொல்றேன், ஒரு ஒற்றுமையா இருந்ததுனாலதான் அவங்க பல்வேறு இதுல முன்னேறி இருக்கிறாங்க. அது வியாபாரத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, கல்வியிலும் சரி. இங்க வந்து பாத்தீங்கன்னா திருநங்கை நாடார் அந்த பள்ளிக்கூடங்கள், கல்விக்கூடங்கள் எல்லாமே இருக்கும். ஆனா ஒரு காலத்துல எல்லாமே நாம வச்சிருந்த இடம் தான் இது. நம்மிடையே ஒரு பல பிரிவுகள் பல்வேறு பட்டங்களாக பிரிந்திருந்ததுனால நம்ம விட்டு எல்லாமே சென்று விட்டது. இதை வந்து நம்ம மீட்கணும் அப்படின்னா அடுத்த தலைமுறைக்காக நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரி ஒரு இதுல தான் நாங்கள் வந்து அனைத்து முதலியார் வேளாளர் சங்கம் பேரவைன்னு ஆரம்பிச்சோம். கடந்த ஒரு வருடங்களாக பல்வேறு சிறப்பு செயல்கள் செய்து இருந்தாலும் இந்த நேரத்துல வந்து நாம் அனைவரும் மீண்டும் எழுச்சியாக நடைபெற வேண்டும், ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்ற காரணத்தினால இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை விஐபிங்க, அது ஏசிஎஸ்ஆக இருக்கட்டும், வேல்ஸ் ஐசரி கணேஷாக இருக்கட்டும், அல்லது விஐபி விஸ்வநாதன் ஐயாவாக இருக்கட்டும், கொங்கு ஈஸ்வரனாக இருக்கட்டும், அனைவரையும் ஒன்றிணைந்து ஒரு சின்ன ஒரு கூட்டம் போட்டு இந்த மாநாடை நம்ம எப்படி நடத்தலாம், தமிழ்நாடே பிரமிக்கிற வகையில நம்ம ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கோம்.
தலைவர் என்பதுதான் காலப்போக்கிலே மருவி முதலியார் என்று கூறப்பட்டது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்ம முதலியார் இனத்திலே பல பல அறிஞர்கள், பல கல்வி வல்லுநர்கள் நம்மிடையே இருந்திருக்கின்றார்கள். சில்வர் சப் என்ற துறையிலே குழந்தைவேலு முதலியார், சிங்காரவேலு முதலியார் போன்ற பொறுப்புமிக்க பதவி இருந்த முதலியார் முதலியார்களும் மேலும் பல துறைகளிலே முதலியார் சேர்ந்தவர்களால் பணியாற்றி இருக்கின்றார்கள். ஆனால் சிறிது காலமாக நம்மிடையே அந்த ஒற்றுமை குறைந்து கொண்டு வருகின்றது. குறைந்து கொண்டு வரும்போது பல அமைப்புகள் பாமக, பாட்டாளி மக்கள் இன்றைய தினம் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கேட்கின்ற அளவிலே ஒரு அசுர வளர்ச்சி அடைந்து அடைந்திருக்கிறது என்றால், அதே போல நாமும் ஒன்று சேர்ந்து நமது கோரிக்கைகளை வென்றெடுத்து நமக்கு தேவையான அனைத்து சலுகைகளையும் வென்றெடுக்க வேண்டும் என்ற ஒரே கோட்பாடுக்காக, ஒரே கொள்கைக்காக தான் இந்த முதலியார் சங்க மாநாடு அடுத்த மே மாதம் நடைபெற இருக்கின்றது. அதற்கு முன்னதாக நாம் அனைவரும் இங்கு ஒன்று கூடி நாம் நம்முடைய இணைப்பையும் ஒற்றுமையையும் ஒருங்கே வலியுறுத்தி காட்ட வேண்டும். இந்த சென்னை பகுதியிலே கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பிரிவுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆங்காங்கே பிரிவுகள் இருக்கட்டும், மிகவும் சந்தோஷம். ஏனென்றால் பிரிவுகள் பல இருந்தால்தான் அந்தந்த இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் அவரவர்களுக்கு யார் யார் தெரியுமோ அத்தனை முதலியார்கள் ஒருங்கிணைத்து அவற்றை ஒரு குடையின் கீழ் எடுத்துக்கொண்டு வர வேண்டும். எப்படி இந்தியா என்று சொல்லப்படுகிற மைய அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு இந்தியாவில் உள்ள இருபத்தி ஒன்பது மாநிலங்களாலும் ஒன்பது யூனியன் பிரதேசங்களாலும் ஒருங்கிணைக்கப்பட்டு ஒருங்கிணைந்த இந்தியாவாக இருக்கின்றதோ, அதுபோல சென்னையில் இருக்கின்ற இருபத்தி நாலு கிளைகளும் பல பகுதிகளாக பிரிவு பிரிந்து செயல்பட்டாலும் ஒரு தலைமையின் கீழ் நாம் ஒன்றுபட்டால் நாம் நினைக்கின்ற கோரிக்கையை, நாம் செயல்படுத்த நினைக்கின்ற கோரிக்கையை நாம் என்ன எண்ணுகிறோமோ அரசாங்கத்திடம் அதை தெரிவிக்கக்கூடிய வலிமையை பெறுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்து.
இருந்த இந்த முதலியார் சமுதாயம் இன்றைக்கு சற்று தோய்ந்து இருந்தாலும் மீண்டும் அது துளிர்த்து எழும், வீறு கொண்டு எழும் என்பதை இந்த திரளான நம்முடைய சமுதாய சொந்தங்களை பார்க்கும் பொழுது எனக்கு அளவற்ற நம்பிக்கை வருகின்றது. இப்பொழுது அனைவரும் பேசிவிட்டார்கள் என்பதனால் பேசுவதற்கு நாம் நேரம் ஒதுக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய இளம் தலைமுறைக்கு நம்முடைய இளம் தலைமுறைக்கு நம்முடைய சந்ததிக்கு நம்முடைய சமுதாய வரலாறு நீண்ட வரலாறு அல்ல, மிக சுருக்கமாக சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையினை முடித்துக் கொள்கிறேன்.
முதலிலே நீதி கட்சி திராவிட இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரண்டு நிறுவனர் டாக்டர் சி நடேச முதலியார் அவர்தான் இந்த நீதி கட்சியினை ஆரம்பித்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அளவிலே வந்து நிற்கின்றது. தமிழ் நாடகத் தந்தை பம்மல் சம்பந்த முதலியார், தமிழ் திரைப்பட முன்னோடி நடராஜ முதலியார் அவர்கள், சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை அறிமுகப்படுத்தியவர் திரு பெருமாள் முதலியார் அவர்கள். எம்ஜிஆரின் வளர்ச்சிக்கு, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வளர்ச்சிக்கு உதவியாக இருந்த கந்தசாமி முதலியார், நவீன கோவையின் தந்தை என அழைக்கப்படும் திவான் பகதூர் சபாபதி முதலியார், இருபத்தி ஓரு ஆண்டு காலம் சென்னை பல்கலைக்கழக வேந்தராக இருந்த ஆற்காடு லட்சுமணசாமி முதலியார்.
இந்த விழா அனைத்து சங்கத்தினாலும் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வட சென்னையை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டிலே திராவிட கட்சிகள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் கிட்டத்தட்ட வழிவெடுத்து வாழ்ந்து உருவாக்கி ஆட்சி அமைப்பதற்கு காரணமாக இருந்த இடம் வடசென்னை. நீங்க ஓங்க கரகோஷம் போடணும். சமுதாயத்திலே ஒரு திருப்புமுனையை தமிழ்நாட்டிலே உருவாக்க முடியும் என்று சொன்னால் அது கண்டிப்பாக வடசென்னை மக்களாக தான் இருக்க முடியும். அப்பேற்பட்ட ஐம்பத்தைந்து அறுபது ஆண்டுகளாக நம்முடைய சமுதாயம் சீர்கோடு வாழ்ந்து கொண்டிருந்த சமுதாயம் சிதைத்து விடுவோம், நம்மை சிதைத்துக் கொண்டு விடுவோம் என்று பொது எதிரிகள் நினைத்து விட்டார்கள் என்று சொன்னால் இதற்கு முன்னால் இருந்த முதலியார் தலைவர்கள் வேறு, இனிமேல் முதலியார் தலைவர்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள். இந்த இனம் சினம் கொண்டு எழுவோம் என்பதை இந்த நேரத்திலே ஓங்கி நான் மரியாதையோடு சொல்லிக் கொள்கிறேன்.
சென்னை வாழ் அனைத்து முதலியார் சங்கத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பதினைந்தாம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்ளும் அனைத்து நம் சமுதாய உறவுகளுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த அமைப்பு சங்கத்தின் ஆண்டு விழாவை தலைவராக அண்ணன் சுப்பிரமணிய முதலியார் அவர்களுக்கும், செயலாளர் ஜிம் பாபு அவர்களுக்கும், பொருளாளர் சீனிவாசன் அவர்களுக்கும் முதலில் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சேனல் நம்ம நியூஸ் சேனலுக்கு உள்ள வாடிக்கையாளர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழா இனிதே இன்று காலையிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே அனைத்து நம்முடைய சமுதாயத்தை சார்ந்த சிறுவர்கள் பாட்டு கச்சேரி, அதே மாதிரி பரதநாட்டியம் போன்ற அனைத்தும் நடத்தி காட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் பெரியவர்களும் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தது பெருமைக்குரிய விஷயமாகும். இந்த விழா என்பது ஒரு முக்கியமான விழா ஆகும். ஏனெனில் இந்த சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா வட சென்னை தான் முதல் முதல்ல நம்ம முதலியார் சமுதாயத்துக்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்த இடம். அது இப்பொழுது மீண்டும் எழுச்சியோடு இன்று நடைபெற்றது பார்க்கும்போது இந்த வட சென்னையில் நடைபெற்ற விழா இன்று தமிழ்நாடு முழுவதும் பரவலாக நடைபெறுவதற்கான முதல் முக்கிய ஒரு வாய்ப்பாக உள்ளது.
இதனை ஏற்பாடு செய்த சென்னை வாழ் முதலியார் சங்கத்தின் சார்பில் அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய அனைத்து முதலியார் வேளாளர் சங்கம் பேரவை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக இந்த சங்கம் மேலும் வளர வேண்டும், மற்ற உறுப்பினர்களும் பல பயன்பெற வேண்டும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கல்வி உதவித்தொகை மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அது மேலும் மேலும் வளர்ந்து இந்த சங்கம் அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஒரு சங்கம் ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷத்துல, அதுவும் சென்னையில எளிய மக்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல அந்த சங்கத்துக்கு வந்து வைப்பு நிதியை இருபது லட்சம் ரூபாய் சேர்க்க முடியும்னா ஆண்டுக்கு குறைஞ்சது ஒரு லட்சம் ஒரு லட்சமாவது மக்களுக்கு, அதாவது எளிய மக்களின் குழந்தைகளுக்கு பள்ளி கல்வி உதவித்தொகை வழங்க முடியும்னா அந்த மக்களோட எழுச்சியும் அந்த சமுதாய உணர்வையும் நாங்கள் மனமாற பாராட்டுறோம். இந்த சென்னை வாழ் அனைத்து முதலியார் முன்னேற்ற சங்கம் இன்னும் மேன்மேலும் வளரும். அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி விரைவில் இல்லை, அடுத்த ஆண்டுக்குள் ஒரு சொந்தமா ஒரு இடம் வாங்கணும். அதுக்கு நாம எல்லாரும் சேர்ந்து அவங்களுடைய நிதி உதவி தரணும்னு நான் கண்டிப்பா எல்லாரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
எங்க சங்க ஆண்டு விழாவுக்கு வந்த எங்க மூத்த நிர்வாகிகளுக்கும் எங்க சங்கத்தை சார்ந்தவர்களுக்கும் எங்க சங்கத்தை தலைவர், பொருளாளர் மற்ற நிர்வாகிகளுக்கும் மற்ற இந்த விழாவுக்கு கலந்து கொண்ட ஐநூறுக்கு அதிகமான உறுப்பினர்களுக்கும் இந்த மதிய வேளையில நான் நன்றி கூறி கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்துள்ள அனைத்து நல் உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்று சங்கத்தை சீர சிறப்புமாக நடத்தி தந்த என்னுடைய உறுப்பினர்களும் சரி, சங்கத்தின் உறுப்பினர்களும் சரி, அனைவருக்கும் நன்றியை மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை அனைத்து முதலியார் முன்னேற்ற சங்கத்தின் தலைவராகிய நான் சங்கம் சங்கம் செயல்படுவதற்கு பதினைந்து ஆண்டுகள் உதவியாக இருந்த நமது ஜிம் பாபு அவர்களுக்கும் செயல பொருளாளர் சீனிவாசன் அவர்களுக்கும் இந்த சங்கத்தின் சார்பாக நான் மிகவும் நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சமுதாயம் நம்ம சமுதாயம் வளர வேண்டும் என்று மிஸ்டர் டபிள்யூ பி பழனி அவர்களுக்கும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த டாக்டர் கூப்பா ரவீந்திரா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் நம்ம சமுதாயம் நன்றாக வளர வேண்டும் என்று எல்லா எல்லா சங்க எல்லா கூட்டு எல்லா கூட்டத்தினருக்கும் செல்லும் போதெல்லாம் நம் சமுதாயத்தை பற்றி பேசுவார். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தெரிவித்துக் கொண்டு நம்பி நான் வாழ்க வளமுடன் என்று அனைவருக்கும் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள் கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.